இப்போது எங்கம்மா பீடத்தை போட்டு விட்டார்கள் கீழே. இப்போது இலை வந்திருக்கிறது. இலை அங்கே தான் இங்கே தான்.
நான் பார்க்கணுமா? நான் எடுத்து வச்சேன், நான் செய்யணும்.
இல்லை
தூள மாட்டேங்குது.
இல்லை, அவங்க சொல்றது பாரு, இலை அங்கே தான் இங்கே தான். பின்ன அதுனா ஏன் இந்த வரும் கால் கையாச்சு அதுக்கா என்ன பேசுகிறேன்னு என்ன தெரிஞ்சு பேச தெரியாம பேசுகிற நீ?
ஆ கே நல்லா கே ஆயாலாம் இல்லைடா. அவங்க அந்த ஆயா சொல்லலடா பின்ன.
இலை அங்கே தான் அங்கே தான் தெரியாது எங்களுக்கு. நாங்களே எடுக்கணும், அவ தான் வேலை செய்யணும். பேசுற அவர் ரோசமாக இருந்தா நீ எடுத்துக்கூடா உக்காந்துக்கிட்டு பேர்.
ஆ அவங்க வாய் திறக்கலடா.
அதனால தான் பேச.
ரெண்டு ரெண்டு இலை ரெண்டு டபுள் இலை இருக்குது.
இப்போ அது கும்பத்தை கொட்டி கொண்டிருக்கிறார்கள்.
போட்டுடி.
கும்பத்தை கொட்டி விட்டார்கள்.
ஆமா, கும்ப மயன கொள்ள மாடி மாரியத்தில் படுக்க போடுக்குது.
அதுபோல் தான் தெரிகிறது. இப்போது ஏதோ ஊத்துகிறார்கள்,
ரசம் ரசம் ரசம்.
என்னடி என்னடி ஒரு நாகரிகம் தெரியாதாடி?
அது என்னவென்று தெரியவில்லை. இலை புல்லாக போகிறது.
என்னடி பாப்பா, நான் கேட்டாலும் கேட்டான்றியாடி.
ஆறு ஓடுகிறது, ஓடிவிட்டது. அது அவர் உக்கார இடம் தான் அது. அவர் ஞாபகம் இல்லாத கொட்டிட்டு இருக்கிறார்.
யா
அப்புறம் வந்து உட்காருவா பாரு.
முருகா உனக்கு சாப்பாடு இல்லையா?
யாரு?
ஊற்றணும் தான் உட்காருவா. கரெக்டாக அந்த தான்
ஆஹா சொல்றிய பின்ன. அதான் என்னடா இது பச்சை மிளகாலாம் போட்டு
அங்கே தான் உக்காருவா.
முருகா உனக்கு சாப்பாடு இல்லையா?
வச்சுக்குது.
இல்லைம்மா, ரசத்தில் பச்சை மிளகா போட்டு நான் அப்போ தான் பார்த்தோம்மா. அது ஒரு வித்தியாசமாக இருக்குது.
நல்
ஆந்திரா ரசம் நல்லது.
இல்லை, இது நல்லா தான் இருந்தது. ஆனால் ஆமா ஆமா.
ஆந்திரா ரசமா? ஆ,
முருகா நீ சாப்பிடலையா?
நான் சாப்பிடுவேன். நான்
ஏய் என்ன குழம்புடி?
சாம்பாருமா.
சாம்பார் எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு சாம்பார். ஒரு ஆட்டுக்கார் கோழிக்கு ஒரு போட்டேன் இசுகாந்த மாட்டேன்.
எனக்கு இவ மூஞ்ச பார்த்தா தான் அப்படியே பத்திக்குன்னு எரியுது.
ஏ பத்திக்கு நான் எரியுது. என் கை ரொம்ப நேரம் சில்லுக்குது, வச்சு எடுத்துக்கிட்டா ஓ சரி
போகவா இல்லையா?
ஏ சாம்பார் எப்படிடா நான் சாப்பிட்றது?
வயலுதும் சாப்பிடுமா, எப்படி தோன்றதா? இப்பாத எங்க அம்மா கலவையை கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது சணர போகிறார்கள்.
செனரா
சணர் என்றால் சணர். இப்போது கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஆமா, ஜேசிபி வாரி கொட்ட போறேன்.
கையே ஜேசிபி வாயே லோரி.
ரசம் ஒன்னும் அப்படியே எடுத்து ஊத்திக்கிறதா?
ஆமா ஆமா. மா மா மா, அவங்களுக்கு எதனா சொல்றியா?
ஆ ஆமா ஆமா. கோழி வளர்க்க வளர்க்குற இந்த அக்கா தெரு வீட்டு உள்ள வளர்க்கணும். இங்கே கத்துற மாதிரி அடி யாருன்னா வளர்ப்பாங்க. முக்கியமா இது ஆடவர்கள் பார்க்கிறார்களே, பெண்கள் தான் பார்க்கணும்.
மோ மோ மா
ஏன்னா எதுக்குன்னா எதிரா ஒரு முக்கியமான ஐயோ
மோ அவன் கூப்பிடு. மா
எதில் விட்டேன்?
அதில் தான் மா
ஆ தாபரே.
தேவடியா
என்னப்பா காலு மேல காலை போடுற?
காலுக்கு இது போடுறேன், என்ன பண்ண சொல்கிறேன்?
ஆ நான் எதிர்ப்பா.
இப்போ கால் மேலே கால் போடாத என்ன லுக்கு
இது முக்கியமா பெண்கள் ஏன் தெரியுமா பார்க்க சொல்றேன்? பொம்பளையே பிறந்தவங்க எப்படி உக்காந்து சாப்பிடணும் என்னை பார்த்து கத்துக்கணும்.
இப்படித்தாம்மா, இப்படித்தான். ஒரு காலை பரப்பிக்கின்னு உக்காந்து சாப்பிட்டா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சின்னா அவ பக்கத்து வீடு போடுவா. சாப்பிடுமா மகாலட்சுமி வர்றாங்களாம் இருக்கு. ஐயோ என்னம்மா
ஏய் ஆ ஏ நான் தான்.
அம்மா ஆ ஆ அம்மா ஐயோ அம்மா அம்மா ஐயோ ஐயோ மா நம்ம இதே மாதிரி வாயா உந்தா இந்த ஒரு ஏறு மாதிரி இருக்குது.
சீ விடு.
ஆ நல்லா போடு போடு, நல்லா சாப்பிடு நல்லா. ஆ அம்மா குச்சி சேர்த்துன்னு வரட்டா? அச்சிக்கம்மா போகா. ஆ ஓகே ம் ஓகே கும் கும் சாப்பிடு நல்லா சாப்பிடு. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? மோ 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 என்னமாச்சு என்னமாச்சு? மா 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 என்னமாச்சு? ஐயோ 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 எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ. சத்தியமா நான் இல்லை, நான் இல்லை, சத்தியமா நான் இல்லை. யாரோ வந்து டீ எடுத்துன்னு அவர் தான். எங்க அம்மாவை வாந்தி எடுக்க வச்சு எஸ்கப் ஆகிட்டு இருக்கிறாங்கப்பா. யாருன்னே தெரியலப்பா. இங்கே தான் உட்காந்துங்கிறாங்களே. ஐயோ ஐயோ எங்க அம்மாவை வாந்தி எடுக்க வச்சு தம்முன்னு உட்காந்துங்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? மா மெதுவா மெதுவா வாந்தி எடுத்துட்டு இருக்கிறேன். உன் வயிற்றுல பேபி போமா இங்குது.
என்ன பாமா?
பாம்பு இல்லை, குழந்தை வளர்ந்துங்குது.
யார் காரணம்?
டீ எதுவும் கொடுத்தாரு அவரு காரணம்.
அவரா?
அவரு இல்லை, பக்கத்தில் இருக்கிறவர்.
இது எப்ப நடந்தது?
நீ தூங்கி நின்று ஆ கலியோ கலியோன்னு கழிச்சுட்டாருமா. ஐயோதா போவாத, இதுவும் நமக்கு நல்லதான்.
ஏ
நீ என்ன பண்ண, காலைல ஒன்பது மணிக்கு கவர்மெண்ட் ஆட்சி போய் டோக்கன் போட்டுக்கோ. வாரம் வாரம் போய் செக் பண்ணாரு. ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்னோடு நிறுத்தாத.
ஏண்டா
கவர்மெண்ட் நிறைய துட்டு தராங்க, நீ பாட்டு போட்டுனாரு. துட்டு வாங்கி மத்த வீடு கட்டிடலாம்.
ஏன் இதெல்லாம் சொல்லிங்கிற?
வாந்தி எடுத்துட்டு இருக்கிறியா?
வாந்தி எத்தனை மாசமாகுது வாந்தி எத்தேன்.
வேற என்ன?
இந்த சாப்பாடை தெருவில் போற தெருநாய் தின்னும்.
அதான் நீ சொன்னியே
நான் தெருநாய்.
சார்.
இந்த யாசா
எங்க அம்மாவுக்கு கொம்பு தேரு
அடைக்கலம் என்றே நான் இருந்தேன், உன்னை அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன். துன்னவளவளோ திரணவன் நானோ காட்டிய வழியம்மா அன்பாய் பிறந்தே சனிமா. உன் அம்மா அண்ணா
தம்பி
ஒண்ணு இல்ல ஊடு.
இப்படித்தான் இருக்கணும். எந்த இடத்துக்கு நீ செய்யணும்.
ஏய்
இல்லைம்மா சொன்னோம்.
நானே வயிற்றுச்சல் இருக்கேன்.
யார் ராவா குடிச்சியா என்ன? எப்பவுமே ராவாலாம் குடிக்கூடாது.
ஏன் குடிகார இடம் நானு
குடி தேரா குடிக்கிறீங்க. ஆ அப்புறம் நிறைய பேர் குடிச்சு விட்டு அப்படி தான் ரத்த ரத்தமாக கைக்கிங்கிறாங்க. அது போல ராவால குடி தேர ஏன் குடிக்கிறீங்க? இப்போ பிறந்தவனே படிக்கிறீங்க, ஸ்கூல் போய் தானே படிக்கிறீங்க. அதே மாதிரி குடிக்கிறது கூட போய் கற்றுக்கு போங்க.
கூப்பிட்றாங்க.
கற்றுக்காத போய் இஷ்டத்துக்கு குடிச்சிக்கிறீங்க. குடிக்கிறது எப்படி நான் சொல்லி தரேன். முதல்ல பொம்பளைங்க கற்றுங்க. அவன் போய் வீட்டுக்காரருக்கு சொல்லி கொடுங்க நீங்கள். ஏன்னா அவன் குடிச்சிட்டு ஆஸ்பத்திரி போனால் நீங்கள் தான் போய் உக்காந்து கிடக்குறீங்க. ஆஸ்பத்திரி வீடு இங்கிடுமா உங்களுக்கு தான் பேச்சார் நிறையா. ஆனால் நான் சொல்கிறேன், அதே போல் குடிக்க சொல்லுங்கண்ணே.
யாருக்குடா சொல்ற?
இல்லை பொம்பளைங்களுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு சொன்னால் தான் அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
ஆஹா சைலண்ட்.
இப்படி குடி அப்படி குடின்னு சொல்லிட்டு போய் ஒரு குவார்டர் வாங்கினா சொல்லுங்க, பாதி கிளாஸில் ஊற்றி சொல்லுங்க, பாதி வச்சு சொல்லுங்க, ரெண்டு நாள் போது குடிக்க சொல்லுங்க. ஒரேவே குடிக்கோணா அந்த கிளாஸில் பாதி தண்ணி ஊற்றிட்டு கலந்துட்டு அப்படியே குடிக்கக்கூடாது.
ஆ
கடைக்கு போய் மஞ்சள் வாய்ப்பு ஒன்று வாங்கின்னு வந்து தோலை உரிச்சிட்டு அது உள்ளக்கிற தோலை எடுத்து போட்டுருங்க. அது சக்கரை நோய் வருது.
தோலை உரிக்கணுமா?
ஆமாம், அது கொய்ப்பில் சக்கரை நோய் வருது, அது அது வேணாது.
ஆஹா
இந்த தோலை மட்டும் ஒரு கையில் எடுத்து சொல்லுங்க, கிளாஸ் ஒரு கையில் எடுத்து சொல்லுங்க.
ஆ
இந்த தோலை அது உள்ளே விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டி எடுங்க. ஆட்கெல்லாம் கலந்து தோலில் போடும். சரக்கு சுத்தமாக இருக்கும். குச்சின்னு வச்சு நூற்றி இருபது வயசு கேரட்டு கோஞ்சாமி நான் தரேன்.
ஆ ஆண்டா கிளாஸில் தோலை விட்டு ஆட்டாதீங்க.
அப்போ தோலை விட்டு ஆட்டாத.
ஏ போகிறம்போக்கே போகிறம்போக்கோ.
ஓ சார் சார்
தயவு செய்து ஐயா குடிக்கிறவங்களாம் குடிக்காதீங்க.
ஆ ஆமாம், லிமிட்டு பண்ணிங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக லிமிட் பண்ணிக்கோங்க. குடிக்கிறதுனால ஒரு யூஸ் கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம்
ஆமாம் ஆமாம். ஆ இப்போ டென்ஷன் ஆகும், என்னென்னவோ பண்ணுவான். ரோதனை
ஆமாம் ஆமாம் ஆ கரெக்டு.
சொல்கிறத கேளுன்ற அடிப்பா வேற.
ஆ பாத்தியா நான் சொல்றது கேட்குறாங்க பாரு. ஆயா அப்படிதான் சொல்றது கேட்கணும் கேட்கணும்.
ஆ ஆ வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லி கொடுன்னு சொல்லி கொடுக்குறான்னு ஒருத்திக்கு.
ஆ அது வச்சு அந்த வர சொல்ல நீ சொல்லணும் நீ. ஆ
சே இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசிக்கல.
பாப்பா தேவடியா எவ்வளோ ஃபுல்லாக சொன்னேன்.
டேய் டாபர்.
ஓ எவ்வளோ ஃபுல்லாக சொன்னேன், கரெக்டாக சொன்னேன்.
சரி எப்பா நீ விடு, நான் தேவடியாலாவே இருக்கிறேன்.
ஓ அப்பாவா?
ஆ
என்ன உங்கள் அம்மால நான் வச்சிருந்தேனா? இல்லை உங்கள் அம்மால வீட்டுக்காரனா? அப்பான்றா உங்க ஆயால கூட வச்சு உங்க அம்மால வச்சுக்க மாட்டேன் நான்.
ஏன்டா ஒரு பா என்ன ஒரு பான்னதுக்கா
ஏன்பா நீ என்ன கூப்பிட்ற பானு பானு?
கேட்டுக்கப்பா.